நடுவுல சென்டரா உட்காருங்க.
இப்படி வாணா, இப்படி வாணா.
ஆ வரணும்.
படம் பார்த்தவங்க கேள்வி கேளுங்க. படம் சம்பந்தப்பட்ட கருத்து சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேளுங்க.
ஆனா ஃபர்ஸ்ட் அப்படியே பேசிட்டு வரணும்.
இருங்க
சார் இப்படி கொஞ்சம் வந்துருக்கு சார்.
சைலண்ட் போடுங்க சார்.
மணி இப்படி வாங்க.
மணி, நீங்க தான் நிக்கணும் மணி. மிக சிறந்த ஒரு கேமரா. அதாவது ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்.
அந்த சைடுல போட்டுருவாங்க.
சேர் உள்ள இருக்கு.
உங்க சேர் போட உட்காரு.
சேர் போட்டு கேமராமேன் சார் உட்காருங்க.
இல்ல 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 இல்ல, நீங்க இங்க தான் உட்காரணும்.
அந்த வரிசை தான் உட்காரணும் நீங்க.
இந்த படம் வந்து ஓரளவு
சார் மியூசிக் டைரக்டர் உட்காருங்க சார். வாங்க.
உட்காருங்க.
மியூசிக் டைரக்டர் போங்க, அப்படி போங்க. வாங்க, வாங்க. சோஃபால அப்படி உட்காருங்க.
ஆமா ஆமா.
சோஃபால ஒரு ஆள் உட்காரலாம்ல?
திருப்பி வச்சிருங்களா?
அப்படி திருப்பி சரி, நீங்க சேர் போடுங்க.
அந்த இதை எடுத்துருங்களேன்.
மியூசிக் டைரக்டர் உட்காருங்க.
சேர் போட்டுருங்க.
சார் கேமராமேன் சார் நீங்க அப்படியே
ஆமா ஆமா.
இப்படி உட்காருங்க சார், இப்படி உட்காருங்க. நீங்க அப்படி உட்காருங்க. டைரக்டர் சார் வாங்க உட்காருங்க சார். இன்னொரு சேர் போடுங்க ப்ரொடியூசர்.
சார், யார் பேசுறாங்க சென்டர்ல வந்து உட்காந்து.
ஆ, ஆடி பக்கம் பிரசாதம்.
கேள்விகள் கொஞ்சம் கேளுங்க அப்படி.
சார், நீங்க உட்காருங்க சார். நீங்க உட்காருங்க.
அவ்வளவுதான்.
உட்காருங்க.
ஆ rolling sir.
First படத்தை பத்தி பேசிட்டுனா அதுக்கப்புறம் நம்ம கேள்வி கேட்டுக்கலாம்.
நீங்க யாரும் கிளைமேக்ஸ் பார்க்கலையே.
பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தேன் சார். சார் நான் பார்த்தேன் சார்.
சத்யானா, இது ஒரு தள்ளி வேணும், தள்ளி ஆடி பக்கம் லைட் மைக் மைக் அப்படியே லைட்டை தள்ளி முன்னாடி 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 தள்ளி வைங்க.
சார் மியூசிக் டைரக்டர்.
உங்களை பத்தி அறிமுகமாயிட்டு நீங்களே நான் ஒர்க் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி.
ஆ, ஓகே.
ரெடியா?
பேசுங்க சார்.
சார் ரெடி.
ஏதோ சொல்லுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
ஸ்டார்ட் பண்ணி சார், கேள்விகள் ஆரம்பிங்க அப்படியே.
சார், இது கற்பனை கதையா இல்ல நடந்த நிஜ சம்பவமா?
இது இப்போ வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடத்துல ஹீரோ கேட்டகரியில் இருக்கிற ஃபேமிலியில் எல்லாமே இதுதான் நிலைமை. அதை பேஸ் பண்ணி தான் இந்த கதையை கல ஆய்வு பண்ணி தான் இந்த கதையை பண்ணி.
சார், பெரும்பாலும் ஜல்லிக்கட்டு மாடு வந்து மாடு விற்க மாட்டாங்க. இதுல வித்த மாதிரி காட்டுறீங்க, என்ன சார் ரீசன் அது வந்துட்டு?
அதுக்கான காரணம் தான் அவங்க அம்மா சொல்கிறாங்க வரிசையாக. எதனால் நான் இந்த முடிவை எடுத்தேன், நான் பிள்ளைங்களில் ஒருத்தராக தான் நானே இதை வளர்த்துக்கிட்டு இருந்தேன், நானே இந்த முடிவை எடுத்தேன்னா அதுக்கு இவ்வளோ பெரிய சூழல்லாம் இருந்துச்சு, அதனால தான் நான் அந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு.
இதுக்கு மாஸ்டர் எப்படி செலெக்ஷன் பண்ணி அதை பத்தி சொல்லுங்க சார்.
மாஸ்டர் வந்து எனக்கு 2 படத்தில் நான் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு ஹீரோ தேடும் போதெல்லாம் அந்த மாஸ்டர் மைண்டுக்கு வரல. எனக்கு இதில் மேக்ஸிமம் ஆர்டிஸ்டுடைய பங்களிப்பு எல்லாமே நண்பர் சிவகுமாருடைய வழிகாட்டுதல் தான். அப்படி போகும்போது நாங்கள் ஹீரோ ஒருத்தரை சூஸ் பண்ணி போகும்போது அங்கே சில சூழல் எங்களுக்கு சரியாக அதை பண்ண முடியல. அப்போ ஒரு மன சூழலில் நான் வருத்தமாக இருந்திருக்கிற போது எனக்கு திடீர்னு மாஸ்டர் ஞாபகத்துக்கு வந்தார். காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சு உக்காந்தேன். நைட்டு முழுக்க மாஸ்டர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு ரொம்ப எமோஷனாக இருந்தேன். காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்ததையுமே படுக்கை விட்டு கூட எந்திரிக்கல. அப்பயே மாஸ்டர் எப்படியும் மற்ற டெக்னீஷியன்லாம் எந்திரிக்க லேட் ஆகும், இவங்க ரெகுலராக வந்து ஆல்ரெடி 4 மணிக்கு எந்திரிச்சு பழக்கப்பட்டவங்க. அப்போ 7 மணிக்கு எந்திரிச்சுப்பாருன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தேன். நான் என்னை அறிமுகப்படுத்திட்டு கதையும் சொன்னேன், என்னுடைய நீண்ட கால அனுபவத்தையும் சொன்னேன், என்னுடைய சூழ்நிலையும் சொன்னேன். அப்போ எல்லாமே கேட்டதுமே மாஸ்டர் ஒரே ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நான் இந்த உங்களுக்கு படம் பண்ணுறேன், நீங்கள் நேரம் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னாரு. அவர் சொன்ன இடத்துக்கு போய் காலையில் 9 மணிக்கு பார்த்தேன். அப்போ தான் நாங்கள் ஏன்னா அவர் ஃபோனில் பேசி ரொம்ப நாள் இருந்தாலும் அப்புறம் நேராக பார்த்ததுக்கு அப்புறமேலு மறுபடியும் ஒரு தடவை கதை கேட்டார். கதை சொன்னேன். அப்பயே சரின்ட்டு அவர் எனக்கு அந்த ஒரு நான் உங்களுக்கு படம் பண்ணி தரேன் அப்படின்னு இந்த படத்துக்கு ஒரு கிரேடை அந்த நிமிஷம் அவர் தான் இந்த படத்துடைய கலரையும் மாற்றி கொடுத்தாரு.
சார், உங்க ஹீரோட்ட ஒரு கேள்வி. குப்பை கதை, லோக்கல் சரக்கு இந்த மாதிரி படம் பண்ணிட்டு இப்படி ஒரு கதையை எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க? இந்த கதைக்குள்ள எப்படி டிராவல் ஆனீங்க? ஹீரோ சார் தான் பதில் சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மாஸ்டர் வந்து அந்த நீங்க கேட்குற கேள்விக்கு மாஸ்டர் வந்து அதே கேள்வி என்கிட்ட நான் கதை சொல்லும் போதே கேட்டாரு. எங்க மாட்டுக்கு நானும் எனக்கு அதுக்கு எப்படிங்க பொருந்துவேன், நீங்க எப்படிங்க நானும் அது அப்படின்னாரு. மாஸ்டர், நீங்க மாடு பிடிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு அது சூட் ஆகாது, நீங்க மாடு வளர்க்குறவர் தான்.
இல்லை, மாடு பிடிக்கிறேன்னு சொல்லி தான் டோட்டலாக ஓடி போயிருப்பேன். நான் போய் மாடெல்லாம் பிடிச்சா யாரும் நம்ப மாட்டாங்க.
நீங்க
அதனால அதெல்லாம் வேணாம் சார்ன்ட்டேன். அப்புறம் ஃபைட்டெல்லாம் சொன்னார் சார். நான் போய் எல்லாரையும் அடித்து யார் சார் என்ன பார்க்குறது, அதெல்லாம் வேணான்ட்டேன். அதனால ஃபைட்டையும் பெருசாக வைக்கல.
அதனாலதான் ஃபைட்லாம் கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காகவே வச்சுக்கிட்டோங்க.
இல்லைன்னா
சார்கிட்ட இருந்து ஒரு குத்து சாங் எதிர்பார்த்தோம். இது கதைக்கு அது குத்து சாங் செட் ஆகலையா? என்ன ரீசன்? ஹீரோ சார்
சாருடைய
அதுதான் நான் எல்லா நிறைய ஹீரோக்கு பண்ணிகிட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்லை, சார் வந்து கதையினுடைய போக்கில் அவருடைய மனநிலை வந்து குத்து சாங் ஆடக்கூடிய நிலைமையில இல்லை. மேலும் வந்து இவர் நாங்கள் இன்னொன்று நினைச்சேன், சாங்குடைய மாண்டேஜிலேயே வந்து ஹீரோயினி ஆடி இவருக்கு ஆட தெரியாமல் சொல்லிக் கொடுக்குற மாதிரி கூட ஒரு இது பண்ணலாம்னு நினச்சேன். அது சூழல் பண்ண முடியல. இவர்
மாஸ்டர், இப்போ ஜல்லிக்கட்டு காலத்து யாரும் கிட்ட வச்சு போக முடியாது, நீங்கள் எப்படி மேட்ச் பண்ணி பண்ணீங்க அதை பற்றி சொல்லுங்க மாஸ்டர்.
இல்லை, அதுக்கிட்ட பழகுறதுக்கே எனக்கு ஒரு 15 20 25 நாள் ஆயிடுச்சு அதுக்கிட்ட பழகுறதுக்கு. ஏன்னா நிறைய
கேரட்டு, கடலை மிட்டாய், டெய்லி 4 கிலோ கேரட்டு, கடலை மிட்டாய்.
அந்த கேரட்டு, கடலை மிட்டாய் தான் அதிகமாக. கடலை மிட்டாய் கொடுத்தா தான் சீக்கிரம் க்ளோஸ் ஆகும், இல்லைன்னா அதுக்கிட்ட போகவே முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு 2-3 சீனில் பார்த்தீங்கன்னா தூரமாக நின்று தான் முதல் சீனே மாட்டை குளிப்பாட்டுற மாதிரி இருந்துச்சு. கிட்டே போகிறதுக்கு அவ்வளோ பயந்தேன். அப்புறம் அதுக்கிட்ட நான் பழகிட்டேன். டெய்லி இதுக்காகவே சீக்கிரம் வந்து அது கூட உட்காந்து பேசிக்கிட்டு நல்லா புரியுது. அதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நான் அது பேரை சொல்லி கூப்பிட்டா திரும்புது. அப்புறம் ஒரு தடவை கேரட்டுக்குள்ள அந்த கடலை மிட்டாயெல்லாம் கொடுத்து நான் தள்ளி பண்ணினா என்கிட்ட திருப்பி வந்து நிற்கும், திருப்பி கொஞ்சம் தள்ளி பண்ணினா திருப்பி நிற்கும். ஸோ அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. மாடு, அது பேர் கருப்பு.
சரி, எப்போ சார் ரிலீஸ் பண்ண, எவ்வளோ தேட்டர் பிளான் பண்ணியிருக்கீங்க?
மே 3ஆம் தேதி படம் ரிலீஸுங்க.
வர வெள்ளிக்கிழமை படம்
வர வெள்ளிக்கிழமை 3ஆம் தேதிக்கு படம் ரிலீஸுங்க. தேட்டர் வந்து
ஒரு 60 தேட்டருக்கு, இது 70 60 70 தேட்டருக்கு மேலே,
60 தேட்டர் முடிவு பண்ணிருக்கோம்.
100 தேட்டர் மேலே போகும்.
100 தேட்டருக்கு மேலே போகும். ரைட், 100 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட.
வேற சொல்லுமா சொல்லிருங்க சார், நீங்கள் சொல்லிடுங்க.
அப்பா கேரக்டர்
நீங்கள் சொல்லுங்க.
நானும் சிவகுமார் எனக்கு ஒன்றா ஒர்க் பண்ண
சார். அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து போனார்லே பாக்யராஜ் சார், அவங்களுடைய அசிஸ்டன்ட் நாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமான நண்பர்கள். எப்போதுமே கதையை நிறையா பேசுவோம், கதை விவாதங்கள் பண்ணுவோம். அவங்க நிறையா படங்கள் வந்து உதவி இயக்குனராக, கோ டைரக்டராக நிறையா படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. நாங்களும் இந்த பக்கம் வந்து நிறைய படங்கள் வந்து உதவி இயக்குனராக, கோ டைரக்டராக நிறையா ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். கதைகளும் பேசிக்கிட்டே இருப்போம். எல்லாருக்குமான அதான் டைரக்டர் ஆகணுங்கிற ஒரு கனவுகளோடு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ராக்ல. இப்போ நான் வந்து நடிச்சுக்கிட்டும் இது விடாமல் மறுபடியும் ஒரு முயற்சிகளோடு ஓடிட்டு இருக்கேன். அதேமாரி தம்பி வந்து இதுமாரி நான் ஒரு கதை பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிருக்கிறாரு, பண்ணணும் சிவா அப்படின்னாப்புல. என்ன பட்ஜெட் அப்படிங்கும்போது அவர் குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் சொன்னார். இதை வச்சுட்டு எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது யாரை போடலாம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன். இதை யார் ஒவ்வொரு ஹீரோவாக சொன்னாங்க. அந்த ஹீரோக்கெல்லாம் இப்போ பிடிக்க முடியாது நம்ம, ஏன்னா அவங்க கேட்குற அமௌண்ட்டு நம்ம படம் எடுக்கிற அமௌண்ட்டுக்கு கேட்குறாங்க. நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ணணும் அப்படிங்கும்போது யாரடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து மாஸ்டர் சொன்னாப்புல. மாஸ்டர் எப்படின்னாக்கா எனக்கு வந்து குப்பை கதையிலேருந்தே பழக்கம். குப்பை கதையில் எப்படின்னாக்கா மாஸ்டர்கிட்ட வந்து நான் இங்கேருந்து இது பேர் என்ன ப்ரொடியூசர் பேர் வந்து அஸ்லாம் என்னுடைய நண்பர், அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், டைரக்டர் வேறு வேறு.
அஸ்லாம்.
அவர் வந்து பேசி இது மாதிரி ஒரு சிவா இது மாதிரி ஒரு கதை ஒன்று பண்ணியிருக்கேன், மாஸ்டர் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் நான் வந்து எனக்கு காதல் படத்தில் வந்து ஜோசப் ஸ்ரீதர் பழக்கம். அப்படிதான் ஜோசப் ஸ்ரீதர் அறிமுகப்படுத்தி அந்த படத்தில் குப்பை கதையில் வந்து ஜோசப் ஸ்ரீதர் தான் மியூசிக். அப்போ மியூசிக்லாம் போட்டுட்டு சார்ட்டை தான் எடுத்துகிட்டு போவாங்க. இவிபியில் இருப்பார், 2 வாட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மியூசிக்லாம் பாருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருக்கு சில இதெல்லாம் உடன்படலை, பிடிக்கலன்னு சொல்கிறாரு. நீ கொஞ்சம் பேசு சிவா, அந்த டியூன்லாம் சொல்லு. எனக்கு என்னப்பா மியூசிக்கை பற்றி எனக்கு என்னப்பா தெரியும், அவர் தான் மியூசிக்கில் ஜாம்பவான், நிறைய படங்களுக்கு வந்து கோரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு ரொம்ப நெருங்கிய அறிமுகம் சார். அப்போ குப்பை கதை வந்து சில மியூசிக்லாம் மாற்றி நான் ஜோசப் சார்கிட்ட பேசி அப்புறம் கொண்டு போனேன், இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து யூபிலே காரில் உட்காந்து கேட்டு சாங்கை ஓகே பண்ணார். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை விவாதத்துலேயும் குப்பை கதையில் நான் இருந்தேன். அதேமாரி வந்து அந்த பொண்ணு நடிச்சது இல்லையா குப்பை கதையில், அந்த பொண்ணு வந்து எப்படின்னாக்கா நான் ஒர்க் பண்ண படத்தில் நான் செலக்ட் பண்ண பொண்ணு அது மனிஷா யாதவ்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் வந்து அந்த இதில் வந்து ஹீரோயினியாக போட்டாங்க. இப்படி நான் அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் நண்பர் அப்படின்றதுனால அப்படி தான் எனக்கு பழக்கமானார். அதுக்கப்புறம் இப்போ நிறையா நாங்கள் வந்து இந்த லெஜண்டில் வந்து சார் நானெல்லாம் உக்ரைன் போயிட்டு அதில் ரொம்ப நெருங்கி பழகிட்டோம். அப்போ தான் தம்பி வந்து சொன்னாப்புல ஒரு கதை சொன்னாப்புல. இது என்னன்னாக்கா இது 1000 மதுரை பக்கம் அந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே காளை வளர்க்குறவங்க வந்து பெரிய வசதி படைச்சவங்களும் வளர்க்குறாங்க, அதே சமயத்தில் ஏழையும் வளர்க்குறாங்க. இது 1000 குடும்பங்கள் இருக்குது. இதுமாரி காளை வளர்க்குற குடும்பங்கள்லாம் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் எல்லாமே என்னன்னாக்கா தனக்கு வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தராகவும் தன்னுடைய பிள்ளையாகவும் தன்னுடைய நண்பனாகவும் தான் நினச்சி அதை வளர்க்குறாங்க எல்லாருமே. ஏன்னா தனக்கு வந்து பசி சோறு இருக்கோ இல்லையோ அதுக்கு வந்து நல்லா செஞ்சுக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கதையினுடைய நாடு தான் இவர் சொன்னார். நல்லா இருக்கப்பா, கண்டென்ட் நல்லா இருக்கு, நீ வந்து இதே ப்ரொசீட் பண்ணி பண்ணு, இந்த சார்கிட்ட வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் சாரை வந்து அதுவும் ஒரு ஷூட்டிங்கில் தான் போய் பார்த்து அங்கேயே ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை, அவருக்கு கொஞ்சம் கதையெல்லாம் கொஞ்சம் இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொன்னார். நீங்கள் ஒன்றும் இல்லை மாஸ்டர், உட்காந்து நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணி அப்படி தான் வந்து கமிட் ஆனது சார். அப்புறம் அதில் ஒரு நான் எனக்கு ஒரு சின்ன கேரக்டர். ஏன்னா அந்த எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டை போக முடியாது. ஏன்னா சின்ன பட்ஜெட் படத்தில் பெரிய ஆர்டிஸ்ட் போனாக்கா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டு ஒரு நண்பருன்ற ஒரு இதுக்காகவும் நம்ம அதில் இருக்கமே அப்படின்ற ஒரு இதுக்காகவும் நான் அதில் வந்து நடிச்சு கொடுத்தேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் போயிட்டு நம்மளும் பேசணும். எல்லாருமே எல்லாமே ஆர்டிஸ்ட் சொன்ன மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட் தீபாமா தான் இதில் வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய ஆக்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. இது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு எளிமையான ஒரு படம். அது ஒரு சின்ன ரவுண்டுக்குள்ளே விளையாண்டுருக்காங்க, ஒரு சின்ன சின்ன ரவுண்டை போட்டு அதில் நின்று விளையாண்டுருக்காங்க, அவ்வளோதான் அப்படிதான் சொல்ல முடியும். மற்றபடி நீங்களும் படம் பார்த்துருப்பீங்க. இதுமாரி சின்ன படங்கள் வந்து நிறைய வரணும். வருமா தேட்டருக்குள்ளேயே ஆள் வரமாட்டாங்க, வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அதுக்கு பல காரணங்கள் சொல்லலாம். டிக்கெட் விலை ஏறி போச்சு, தேட்டருக்குள்ளே நிற்க மாட்டேங்குது படம். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறாரு அவரு, எத்தனை நாள் ஓடும் என்ன ஏது அப்படின்னு. என்னன்னா இதுமாரி சின்ன படங்கள்ல தான் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் முன்னாடிலாம் உருவாகினாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஒரு படம் வாங்கினே ஆர்டிஸ்ட்லாம் வந்து வேற மாதிரி பேமெண்ட்டு, வேற மாதிரியான ஒரு வாழ்க்கை, வேற மாதிரியான ஒரு ரூட்டில் தான் எல்லாருமே போகிறாங்க. இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் நீங்களாம் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் கொண்டு போய் இதுமாரி சின்ன படங்களை கொண்டு போய் சேர்க்கணும். இது என்னன்னா ஒரு நம்மளுடைய பாரம்பரிய ஒரு விளையாட்டு, அதை மையப்படுத்தி ஒரு கதை எடுத்திருக்கிறாங்க. இதுமாரி ஆயிரம் ஆயிரம் கதைகள் ஆயிரம் ஆயிரம் குடும்பங்களுக்கு கிடை இருக்கு. இன்னும் இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் நிறைய எடுத்து பண்ணலாம். அது வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் தான் இருக்கும்.
மாஸ்டர்.
இதுல வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம மணி, நீங்களாம் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது இருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு இப்படி ஒரு படத்தை கொடுத்தது வந்து இவருடைய பங்களிப்பு, மிகப்பெரிய பங்களிப்பு. உண்மையிலேயே சொல்ல, நீங்க படம் பார்த்துருப்பீங்க. மிக எளிமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு இந்த பட்ஜெட்டுக்குள்ள விளையாடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். அவருக்கும் ஒரு ரவுண்டுக்குள்ள தான் நீங்க விளையாடணும்னு சொல்லி தான் நின்று அவரும் வந்து இவ்வளவு தூரம்
மாஸ்டர் ஒரு பாட்டுக்கு விளையாட விட்டுருக்கலாமே, நடக்கவே ஃபுல்லாக வாக்கிலே விட்டுருங்களா?
இல்ல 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 என்னன்னா கதையினுடைய போக்கு நீங்க எங்க இதை வச்சிருக்கிறது
அவர் பெரிய டான்ஸர் மாஸ்டர். அந்த குத்துப்பாட்டுலேயே அவர் உள்ள வந்து ஆட போறாருன்னு நினச்சி ஆடியன்ஸ் அப்படிதான் பார்ப்பாங்க. நாங்கள் பார்த்து அப்படிதான் நினைச்சோம்.
இல்லை இல்லை, அவருக்கு வந்து
அவர் பார்த்தா பைக் எடுத்து சல்லுன்னு போயிடுறாரு.
எல்லாம் அந்த மூடு வந்து இதாயிடுமேன்னு சொல்லிட்டு
மாடை தொலைச்சிட்டேன்ற ஃபீலிங்கில் இருக்க சொல்லிட்டாரு.
மாடு தொலைச்சிட்டேங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்து நல்லா சாப்பிட்றமா
நீங்களாம் ஆடாதீங்க மாஸ்டர், அப்படியே வாங்க, உட்காருங்க, கொஞ்ச நேரம் பாருங்க.
ஏன் அவர் எங்க குத்து, அவர் எங்க
ஆடிட்டு கூட மாடை போய் தேடலாமே.
முடியாது.
அங்கே நல்ல அழகான பிள்ளைங்கள்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு. நானும் வந்தேன், கேட்டால் இவர் வேணாம், நீங்கள் பார்த்துட்டு நடந்து போங்க மாஸ்டர்.
அவருக்கு ரெண்டு இது மாடை ஒரு பக்கம் காணும்.
மாஸ்டர்
காதலா காளை மாடா?
சார் கேமரானா மாஸ்டர் ஒரு சோகமா என்ன, அதுக்கு முன்னாடி ஹாப்பியா இருக்கலாம்.
மாஸ்டர் கிளைமேக்ஸ் வந்து நீங்க சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க மாஸ்டர். அந்த லென்த் சீன் எப்படி பண்ணி அதை சொல்லுங்க மாஸ்டர்.
பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அது இருங்க, அந்த கிளைமாக்ஸ் வந்து அந்த சீன் வந்து 2 டேக் எடுத்தோம். முதல் டேக் வந்து 8.5 நிமிஷம், ரெண்டாவது வந்து 11 நிமிஷம். இதில் வந்து நான் என் சைடில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு, அதை நான் பின்னாடி தான் உணர்ந்தேன். அதை வந்து இருந்த அந்த சீன் வந்து இவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு மணி சார் தான் காரணம். என்ன அப்படின்னா, 5 பேரையும் உட்கார வச்சு நான் டைலாக்கு ஒட்டுமொத்த டைலாக் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டேன், நீங்கள் இதில் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சீனுடைய டெப்த் என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கிட்டேன், உங்களுடைய திறமையை இதில் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். அவங்க ஒவ்வொருத்தரும் இதில் தன்னுடைய இதில் போட்டி போட்டு நடிக்கிறதுக்கான அவங்களுடைய எமோஷனை வெளிப்படுத்துறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் அதே இடத்துல நான் மணி சாரையும் உட்கார வச்சு யார் டைலாக் முடிஞ்சது, என்ன முடிஞ்சது, அடுத்தடுத்த ஆள் எப்படி வரவாங்கிற ஒரு ஆர்டர் நான் கொடுக்கல. ஆனால் டக்குன்னு அவங்க பேசும்போது இவர் வந்து ஒவ்வொரு விஷயமா அவங்க முடிஞ்சு இவங்க முடிஞ்சு அப்படின்ட்டு அது எல்லாமே நான் நினைச்ச மாதிரி யாரையுமே விடாம டைலாக்கை வந்து ஃபாலோ பண்ணி அதை பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் அதுதான் என் மொதல் டேக் வந்து 8.5 நிமிஷம். அதுக்கப்புறமேல சின்ன மாஸ்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பண்ணணும். அப்பவும் வந்து கூட அது எல்லாரும் கொஞ்சம் டைலாக் சேரும்போது அது 11 நிமிஷம் ஆச்சு. அந்த 11 நிமிஷமா சார் வந்து அது ஒன்று விடாமல் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணாரு. அதுக்கு நாங்கள் முறையாக பார்த்தோம்னா அது ஒரு நாள் முழுக்க அது ரிஹர்சல் எடுத்துட்டு அடுத்த நாள் தான் அந்த சீனை எடுத்துருக்கணும். ஆனால் நாங்கள் எடுத்தது 12 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 மணிக்குள்ளே அந்த இதை முடிச்சிட்டோம். இதுக்கு அந்த சீனை அவ்வளோ சிறப்பாக வர்றதுக்கு காரணமே மணி சார் தான்.
சார், படங்கள் நிறைய மாட்டு சந்தை மாடு காமிச்சிருக்கீங்க. அனிமல் வெல்ஃபேர் என்ன சார் சொன்னாங்க? எப்படி சர்டிஃபிகேட் வாங்குனீங்க?
நாங்கள் எந்த அந்த மாட்டை வந்து கதை மாடு லைஃப்பை பேக்ட்ராப்பாக எடுத்துக்கிட்டதுனால நாங்கள் வந்து எந்த மாடையும் வந்து துன்புறுத்தாம தான் ஒரு தேடுதல் அந்த பேக்ட்ராப்பாக தான் வச்சுக்கிட்டோம். எங்கனையுமே மாடை வந்து நாங்கள் துன்புறுத்தலை. அதனால அதில் எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை.
ஓகே.
ஒரு கேமரா.
Sir, music director.
Music director
cameraman
மாறி உட்காந்துங்க, ரெண்டு பேருமே மாறி மாறி உட்காந்துங்க. நீங்கள் போங்க சார். சார் நீங்கள் பேசிட்டு
கொஞ்சம் மிஸ்டேக், நிறைய மிஸ்டேக்.
டைரக்டர் சார் நீங்கள் சார் ஒரு நிமிஷம் உட்காந்துங்க.
கொஞ்சம் மிஸ்டேக் பண்ண நீங்க.
என்ன மிஸ்டேக்னு தெரியல. நான் ஆரம்பத்திலே ஸ்பாட்லேயே தான் சொல்லியிருந்தேன். எந்த குறை சொல்றதா இருந்தாலும் என்ன சொல்லுங்க, வேற யாரையும் சொல்லாதீங்க. அதை அனைத்தையும் சுமக்க நான் ரெடியா இருக்கிறேன்.
கேப்டன் ஆஃப் the ship அவர் தானே?
ஆமாம்.
சொல்லுங்க சார்.
மியூசிக் டைரக்டர்
பேர் சொல்லிட்டு அப்படியே போயிடுங்க.
சவுண்ட்
போயிடலாம்.
Music director
Music director.
பேர் சத்யதேவ்.
சார்.
பேர் சத்யதேவ் உதயசங்கர். நின்னு விளையாடு படத்துக்கு ஃபுல் இசையமைச்சிருக்கேன். மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு படம் ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஒரு டவுன் சவுத்தோட ஃபுல் சவுண்டிங்லேருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே.
மியூசிக் ரீரெக்கார்டிங் பற்றி நீங்கள் தான் சொல்லணும்.
இந்த மியூசிக்லாம் எப்படி சார் நீங்க தேர்ந்தெடுத்தீங்க சார்? இந்த மியூசிக்லாம் சார் நீங்க இந்த கிராமத்துல ஒரு இதை வந்து காலம் இது முட்டி போன போது
எனக்கு நேட்டிவ் வந்து திண்டுக்கல் தான். ஸோ பக்கத்தில் இருக்க ஊர்லேருந்து எல்லாமே வந்து சுற்றி சுற்றியே பழகின இடம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இந்த கதையில் இருக்க மாதிரி கேரக்டர்ஸை நிறைய நேரில் பார்த்துருக்கோம். அந்த ஒரு ஃபேமிலி ஊருக்கே தெரியும், யாருமே வந்து தெரியாமல் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஈஸியாக கனெக்ட் ஆக முடிஞ்சுச்சு. ரெண்டாவது லைப்ரரியாக எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரிஜினல் சவுண்டோட போகணுமோ அந்த மாதிரி போகணுங்கிற ஒரு மோட்டிவோட பண்ணுறாங்க.
கேமரா
வணக்கம். இந்த படத்தோட கதை வந்து இயக்குனர் சொல்லும்போது உண்மைக்கு நெருக்கமான ஒரு கதை சார். கொஞ்சம் மாற்றிருக்கேன் இந்த தகவலை சொன்னாங்க. இந்த படத்தை எனக்கு இயக்குனர் அறிமுகப்படுத்தி எனக்கு இந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது சிவா சார் தான். அதுக்கப்புறம் இந்த படம் ஆரம்பித்த பிறகு எங்களுக்கு ரொம்ப மினிமைஸான சின்ன ஒரு எளிய குரூ. இந்த குரூவை வச்சுக்கிட்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை பெஸ்ட்டாக செய்ய ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த கதை என்னென்னா ரொம்ப எளிய மனிதர்களோட ஒரு வாழ்வியல். இந்த வாழ்வியலை உண்மைக்கு நெருக்கமாக அந்த லேண்ட்ஸ்கேப்போடு சேர்ந்து பதிவு பண்ணணும்னு நினச்சோம். அதை கொஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் சில இடங்கள்ல நம்ம சில விஷயங்களை லைட்டிங் மூலியமா ஒரு சில மூடுகளை உருவாக்க முயற்சி பண்ணோம். அப்போ அந்த மாதிரி உருவாக்க முடியாத இடங்கள்ல சில முகங்கள் தானாக அந்த மூடை உருவாக்கும். அந்த மாதிரி எனக்கு மாஸ்டரோட முகம் வந்து பல இடங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. என்னால் லைட்டிங்கில் சில மூடை உருவாக்க முடியாத இடங்கள்ல மாஸ்டரோட முகம் வந்து எனக்கு அந்த மூடை உருவாக்கி கொடுத்தது. அது ரொம்ப பெரிய கிஃப்ட் தான் அது. Thank you.
Producer sir.
Sir
நீங்கள் சார்.
ரெண்டு பேரும் உள்ள
சார் நீங்கள் இப்படி
நாங்களும் இன்னொன்று சொல்லிடுறேன்.
ஆ போயிடலாம்
மாஸ்டர் வந்து ஆரம்பத்தில் நான் கதை சொல்லும் பொழுதே இந்த கதைக்கு நான் பொருந்துவேனா சூட் ஆகுனா அப்படின்லாம் டவுட் இப்போ வரைக்கும் கூட கேட்டுக்கிட்டு இருப்பாரு, கேட்பாரு. ஆனால் நான் இன்னைக்கு தான் முதல் முறையாக 100 பங்கு அதில் வந்து நான் சூஸ் பண்ணதும் கரெக்டு. இவருக்கு தெரியல, அதுக்குள்ளே அப்படியே உண்மையான கேரக்டராகவே வாழ்ந்துட்டாரு. அதை என்னால் இன்னைக்கு தான் முழுமையாக பல இடங்களில் நான் நினைச்சதெல்லாம் அது 100% நீங்கள் செஞ்சிருக்குது.
சார். இந்த கதையை எப்படி சார் நீங்க ஒரு திங்க் பண்ணீங்க சார் இந்த கதையை?
எனக்கு இந்த கதை வந்து எப்படி அப்படின்னா, நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் அந்த ஜல்லிக்கட்டை பார்த்துக்கிட்டே இருப்பேன். நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு போஸ்டரில் மானோ இல்லை மாடோ குரங்கோ எதை போட்டாலுமே அந்த விரும்பி ஓடி போய் படம் பார்ப்போம். அது மாதிரி இந்த இதையும் நான் ரொம்ப விரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து இந்த இது வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டை பேஸ் பண்ணி எவ்வளோ படம் வந்திருக்குது. இதில் எதுவும் யாரும் ஒருத்தருமே சொல்லாத ஒரு விஷயமா நம்ம இந்த மாடு பேக்ட்ராப்பை வைக்கணும், ஆனால் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த ஒரு சப்ஜெக்டாக எடுப்போம் அப்படின்னு தேடி தான் இந்த பாயிண்டை வச்சு இந்த கதையை நான் உருவாக்கி பண்ணினேன்.
சார், உங்களுக்கு நேட்டிவ் பிளேஸ் வந்து அந்த பிரான்மலைன்ற அந்த ஊரா?
இந்த கதை நடக்கக்கூடிய களம் வந்து
இல்லை, அந்த ஊர் சைடு வந்து இந்த மாதிரி நான் கதைகள் நடக்கும். நான் கொரோனால அங்கே போயிருந்தேன். கிருங்காக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, பிரான்மலை. அங்கே பார்த்தா ஃபுல்லாகவே அந்த மாடு தான்.
கிருங்காக்கோட்டையில நாங்கள் இந்த சாங் பண்ணணும்.
அந்த ஒன்று வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லை இந்த திருப்பூர் பெங்களூர் இருப்பாங்க. மற்றபடிலாம் அந்த மாடு தான். அந்த அதை பேஸ் பண்ணி தான் அந்த கதையை கிரியேட் பண்ணிக்கிறீங்க.
அந்த ஊரை ஆமாம் ஆமாங்க, அங்கதான்.
ரெண்டாவது வந்து அந்த மலையை கிளைமேக்ஸில் அந்த மலையை பேக்ரவுண்டில் வச்சு தான் நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஃபுல்லாகவே அந்த ஊரில் தான் சேரன் சார் ஊருன்னு நினைக்கிறேன், அப்படிதான் சொன்னாங்க.
அது அது சிவகார்த்திகேயன் ஊர்.
அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு கதையை தான் வந்து பேஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் அந்த ஊரில் இருக்கிறதுனால நீங்கள் அந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா, இல்லை இங்கே இருக்கீங்களா, நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு வந்து அந்த இந்த ஜல்லிக்கட்டு வச்சு பேஸ் பண்ணி கதை பண்ணணும் அப்படின்னு வரும் பொழுது அந்த பாயிண்டை எடுத்தேன். அந்த பாயிண்ட் எடுக்கும்போது இதுக்குரிய வாழ்வியல் எங்கே நடக்குதுன்னு சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய இடம். அப்போ நான் அங்கே போய் பார்க்கும்போது வந்து வீட்டுக்கு ஒரு மாடு கம்பல்சரி இருக்குது. அப்புறம் அங்கே அடுத்து பார்த்தோம்னா அங்கே எல்லாருடைய மேக்சிமம் பெரிய குடும்பங்களை தவிர மாடு வளர்க்குற பாதி பேருடைய இது நம்ம கதையில நினச்சிக்கிற கேரக்டராகவே இருக்கிறாங்க. இப்போ நான் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்டுகள் கிடைச்சிது. அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கதையை இங்கேயே எடுப்போம் அப்படிங்கிற இடமும் அந்த இதை அங்கே எடுக்க வேண்டிய சூழல் வந்து.
ஓகே சார், நீங்கள் பேசுங்க.
சார், நீங்கள் பேசுங்க.
அப்புறம் என்ன, அதே மாதிரி சார் வந்து எனக்கு ரொம்ப நீண்ட கால நண்பர். எனக்கு நிறைய இடங்கள்ல எனக்கு வந்து சார் வந்து மறக்க முடியாத வாழ்வியல கொடுத்துருக்காரு. என்னை வந்து இன்னைக்கு இந்த இதில் நான் எவ்வளோ படம் ஒர்க் பண்ணியிருந்தாலும், எத்தனை கம்பெனியில் நான் கதை சொல்லி ஒர்க்கே பண்ணியிருந்தாலும் படம் பண்ண முடியாமல் போயிருக்குது. ஆனால் இன்னைக்கு அந்த வாய்ப்பு நிறைவேறி இருக்குதுன்னா சார் வந்து அவங்க எனக்கு ஒரு கொடுத்த மிகப்பெரிய சப்போர்ட்டு தான் அது. எனக்கு எல்லா இடத்துலையும் நான் 2-3 விஷயத்துல நான் என்ன அடுத்த ஒரு ஸ்டெப்பு போயிருக்கிறேன் அப்படின்னா சாருடைய பங்களிப்பு தான். என் லைஃப்ல வந்து என்றைக்குமே அவரை நான் மறக்க முடியாது.
ஏன்னா நான் என்ன இப்போ என்னுடைய தேவையை சொன்னனாலும் அதை நிறைவேற்றாம ஒரு மனசு சாந்தி அடையாது. அது மாதிரியான ஒரு கேரக்டரு. அது எனக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய அறிமுகம், பெரிய பெரிய கிஃப்ட்டு.
சார், நீங்கள் பேசுங்க
முடிஞ்ச சார், பேசுங்க சார்.
என் பேர் வந்து கீர்த்திவாசன். நான் சினிமா துறையில் தான் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து பல முயற்சிகளில் இருந்தோம், படங்களும் எடுத்திருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் இப்போ நான் வந்து எனக்கு இவர் 20 வருஷமாக நண்பர். இவரோட திரைப்பயணத்தோடு நானும் சேர்ந்து பல இடங்களில் போயிட்டுருக்கோம். ஆனால் கடைசியில் அவர் வந்து என்னை ஒவ்வொரு தடவையும் பேசும்போது இங்கே போனால் அங்கே போனால் சொல்லிகிட்டே இருக்கும்போது தான், ஏன் எங்கெங்கேயோ போகிறீங்க, நீங்களே எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னும் போது சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு லைன் சின்னதாக ஒரு ரெண்டே ரெண்டு தான் சொன்னார். அந்த ரெண்டு வரியும் வந்து வாழ்வியல், அந்த ஊரோட களம். நான் சென்னையிலே பிறந்தவன், எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஜல்லிக்கட்டை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடினது சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான். அதுலேருந்து இது மேலே எங்களுக்கு ஒரு பிடிப்பு உண்டு. அதனால் இவர் சொன்ன கதை, அந்த வாழ்வியல், அந்த மனிதர்கள், அந்த இதை எல்லாமே அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினார். அது எனக்கு பிடிச்சிருந்தது. நான் எதுவுமே பேசலை. நான் ஒரு திரைக்கதை வசனம், நான் குருமூர்த்தின்னு ஒரு படம் வந்தது, நட்டி பூனம், அதுக்கு நான் திரைக்கதை வசனம் பண்ணோம். இருந்தாலும் நான் எந்த விஷயத்திலையும் அவர் உள்ளே போகல. ஏன்னா என் நண்பர், அவர் முன்னுக்கு வரணும், அவர் பேர் வரணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் நான் செஞ்சு கொடுத்துட்டு கூடவே இருந்தேன். மாஸ்டர் கூட பல தடவை நீங்கள் தள்ளி இருக்கீங்கன்னு, ஆமாம் நான் அப்படி இருந்தால் தான் பெஸ்ட்டுன்னு, இந்த பெஸ்ட்டாக அவர் பண்ணியிருக்காரு. நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும். இருக்கிற பத்திரிகையாளர்கள் உலகம், இருக்கிற நண்பர்கள், இவர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. அதே மாதிரி பிச்சுமணி சார் கேமராமேன் மிக அழகாக வந்து எங்கள் எதிர்பார்ப்புகளை வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு. மியூசிக் டைரக்டர் ஆரம்பத்தில் இருந்த குருமூர்த்தி படத்தில் அவர் என்னோட பணியாற்றினார். நான் அந்த படத்தை ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், குங்ஃபு ஃபேண்டா டெடி பேரான ஒரு பாட்டு எழுதியிருந்தேன், லவ் சாங்ஸ். அது இவர் தான் மியூசிக் பண்ணார். அந்த படத்தில் நான் வசனகர்த்தாங்கிறதால அது நல்லா பழக்கம். அதனால் இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணேன். அதில் எந்த குறையும் எல்லாம் பண்ணியிருப்பான்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் அது ஒரு சத்யதேவ் உதயசங்கருங்கிறதுக்கு பெரிய வளர்ச்சி வரணுங்கிறதுல இவ்வளோ சாரம் வந்து அது ரொம்ப பங்கெடுத்து மெனக்கெட்டு நல்ல பாடலாசிரியர்களை போட்டு நல்ல பாடகர்களை போட்டு அழகாக எடுத்தார். அதே மாதிரி பிக்சரைசிங் பண்ணுறதுக்கு மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் சார் எங்களுக்கு மிகப்பெரிய இது. அவர் பேரை சொன்ன உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் சொன்ன அந்த வாழ்வியல் கதைக்கு சரியானவர்ன்றதை ஒரு நிமிடத்தில் நான் ஓகேன்னு சொன்னேன். ஒரு நாள் கூட மறுப்பு கூட பேரை சொன்னார். எப்படி அவர் காளை மாடை அடக்குவா அப்படின்லாம் கேட்கவே கேட்கல. சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன நினச்சேன். அது சரியா இருந்தது. அது நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்னன்னா ஹீரோ சார். அதே மாதிரி படத்தில் நடித்த பங்களிப்பாளர் அத்தனை பேர், தீபா சங்கர் இருங்க, பசங்க சிவகுமார் ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர். இவர் மூலியமா எனக்கு ஒரு 20 வருஷமா அவரும் தொடர்ந்து நண்பராக இருக்காரு. அவர் ஒரு நல்ல நடிப்பு வெளிப்படுகிறார். அதில் பண்ண அத்தனை கேரக்டரும் அந்த கதைக்கு தேவையான வாழ்வியல் சார்ந்து அத்தனை பேருமே அது பொருந்தி இருக்காங்கிறது தான் என்னோட கருத்து. அது நீங்கள் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீங்கள் எங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கு எல்லா வழிகளையும் ஒத்துழைப்பு தருமாறு வேண்டி கேட்டுக்கிறேன்.
சார், இது வரைக்கும் எத்தனை பேப்பர் சார்?
பொறுப்பா மாஸ்டர்.
இல்லை சார், அதுதான் சார், இப்போ ஒரு
படத்துக்கு எத்தனை ஸ்க்ரீன்?
சொல்லிட்டாருப்பா, சொல்லிட்டாரு
100 தேட்டர் வரையும் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம் சார். இது வரையும் 60 70 கிட்ட பண்ணியிருக்காரு எனக்கு.
மாஸ்டர். ரிலீஸ் டேட்டு தேட்டர்ல பாருங்க சொல்லி முடியுங்க master. Ready ready master.
மே 3.
இந்த படம் மே 3, அதாவது நாளான்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க. Thank you.
Okay master.
Okay sir. Okay.